சென்னை பெரம்பூர் ரயில்வே பணிமனைகளில் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரயில்வே அப்ரண்டிஸ்க்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஜாபை பொறுத்த வரைக்கும் ட்ரேட் அப்ரண்டிஸ் மொத்த காலி பணியிடங்கள் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு. இந்த பணிக்கான குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் பயிற்சி அளிக்கப்பட்ட தொழிற்பிரிவில் ஐடிஐ படிப்பை முடித்திருக்க வேண்டும். ஃப்ரெஷர் பிரிவுக்கு குறைந்தது ஐம்பது பர்சன்டேஜ் மதிப்பெண்கள் மற்றும் பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி, எம்எல்டி பிரிவிற்கு குறைந்தது ஐம்பது சதவீத மதிப்பெண்களுடன் அறிவியல் பாடத்தில் பிளஸ் டூ தேர்ச்சி பெற்றிருக்க வேணுங்கிறத குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ பிரிவினருக்கு பதினைந்து முதல் இருபத்தி நாலு வயதிற்குள்ளும், ஐடிஐ அல்லாத பிரிவுக்கு பதினைந்து முதல் இருபத்தி ரெண்டுக்குள் இருக்க வேண்டும் என்றும், பயிற்சி அளிக்கப்படும் ட்ரோன்கள் ட்ரேடுகள் விவரம் இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான விண்ணப்ப கட்டணம் நூறு. இதை ஆன்லைனில் செலுத்த வேண்டும்னோ எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், பெண்கள் ஆகியோருக்கு கட்டணம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ஃபுல் டீடைல்ஸ் வேணும்னா W W W dot S R dot Indian railways dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி நாள் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு.